நோயாளி, மருத்துவர், மருந்து, நோயாளியின் அருகில் இருக்க வேண்டிய துணை என 4 பகுதிகளும் சேர்ந்துதான் மருத்துவம் என்கிறார் திருவள்ளுவர். ஆனால் தமிழ்நாட்டில் மருத்துவரே இல்லாத அவல நிலை நீடிப்பதன் காரணமாக உயிரிழப்புகள் ஆங்காங்கே ஏற்படுகின்றன. பல இடங்களில் மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் செவிலியர்கள் மருத்துவம் பார்க்கின்றனர். இதன் காரணமாக உயிரிழப்புகள் அதிகம் ஏற்படுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவுகிறது என்பதை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா O Panneerselvam பலமுறை அறிக்கைகள் வாயிலாக திமுக அரசுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். அண்மையில் விடுத்த அறிக்கையில் கூட தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் 18,000 மருத்துவர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 6,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் காலியாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக மகப்பேறு மருத்துவர்கள் வெகு குறைவாக உள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மருத்துவர் பணியிடங்கள் அனைத்தும் விரைவில் நிரப்பப்படும் என்று பேட்டியளித்தார். ஆனால் அவர் கூறியதற்கு மாறாக கள நிலைமை என்பது வேறு மாதிரியாக உள்ளது. இன்று வரை பல மருத்துவமனைகளில் மருத்துவர் பற்றாக்குறை உள்ளது. இதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் திமுக அரசு எடுக்கவில்லை. மருத்துவர்கள் நியமனத்தில் திமுக அரசு காட்டும் மெத்தன போக்குதான் அரசு மருத்துவமனைகளில் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு காரணம். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களை விரைந்து நியமிக்க மருத்துவ தேர்வு வாரியம் உருவாக்கப்பட்டும் காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்றால் திமுக அரசுக்கு பொதுமக்கள் மீது அக்கறை இல்லை என்றுதான் பொருள். இதுபோன்ற மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பதில் சொல்வார்கள்.